நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்பர் தான் ஹைலைட்.
ஃபேன்சி நம்பர் 80.
8080 ஃபேன்சி நம்பரோட நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த வண்டி இன்னைக்கு நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம்.
படுத்து தூங்கிட்டு வந்தோம். ஜெய்ப்பூர்லேருந்து ஒரு வண்டி வரும்போது ஒரு ஆள் படுத்து தூங்கிட்டு வந்தோம், ஒரு ஆள் ஓட்டிட்டு வந்தாங்க.
யார் முந்திரீங்களோ கண்டிப்பா இந்த குதிரையை ஓட்டிடலாம். குதிரை மாதிரி இருக்கு வண்டி. நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த வண்டி இன்னைக்கு நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். மஹிந்திராவில XUV 500 W8 top model வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் W10 இருக்கு. ஆனா W8 நமக்கு வந்து போதுங்க. ஏன்னா பட்ஜெட் வந்து கம்மியா கொடுக்கறதுல நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம்ல அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த வண்டியை அவ்வளவு கம்மியா தான் வந்து கொடுக்க சொல்ல போறோம். நம்ம கேட்க போறோம், கண்டிப்பா கம்மியா தான் கண்டிப்பா சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கம்மியாக தான் சொல்ல போகிறோம்.
சொல்லிடலாம். வண்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா சென்னை நம்பர்லாம் கிடையாது. வண்டி குவாலிட்டி பல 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 பலன்னு இருக்கும். எக்ஸிவில இவ்வளவு குவாலிட்டியா வண்டி நான் பார்த்திருக்கேன் அப்படின்னா நேர்ல பார்த்து சொல்றேன். வண்டி அந்த மாதிரி நிக்கி. வண்டியை யாரு வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களோ கண்டிப்பா எடுத்துருவாங்க. ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. வண்டியோட பாடி அவுட்லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா வந்து டீட்டெயிலா தெளிவா அப்படி காமிக்க போறோம். அண்ணா ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ ஸ்டார்ட் பண்ணிருங்க.
அனைவருக்கும் வணக்கம். 2013 மாடல், TN 68 number, Thanjavur நம்பரில் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
தஞ்சாவூர் நம்பர்.
டாப்.
இது வரைக்கும் நிறைய எக்ஸிவி நம்ம எடுத்திருக்கோம்.
ஆமாம்,
எனக்கு இந்த எக்ஸிவி ரொம்ப பிடிச்சிருக்கு.
வண்டி எல்லாம் குவாலிட்டியாக இருந்துச்சு,
ஏன்னா வண்டி அப்படி இருக்கு, அப்படி கண்ணாடி மாதிரி அந்த வானத்துல இருக்க மேகம் எல்லாமே அப்படி தெரிற மாதிரி ஒரு மாதிரி தெரியுது இந்த வண்டி.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும்.
இந்த வண்டி லுக்கு இன்னும் கூட எடுத்து காமிக்கிறது காரணம் அந்த கேரியர்னா டாப் கேரியரு, அந்த லுக்கு அப்படி வித்தியாசமா ஒரு அட்மாஸ்பியரா இருக்கு.
கேரியர். ஆமாம்,
சில இடத்துல எக்ஸிலாம் பார்த்தா அந்த பம்பர்ல ஸ்க்ரூலாம் முறுக்கி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒரிஜினாலிட்டியா இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா நாங்க சொல்ல போறோம். லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம் தென்காசில இருந்து டேரக்டா திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க கால்லாம் பண்ண வேண்டாம். பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு அப்படி பாத்தீங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம் தெரியும். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அப்படியே அவுட்லுக் பாருங்க. வண்டி நம்பர் பாருங்களேன், நம்பர் தான் ஹைலைட்.
ஃபேன்சி நம்பர் 80.
8080 ஃபேன்சி நம்பரோட வண்டி சும்மா சொன்ன மாதிரி பளபளன்னு தான் இருக்கு. கண்ணாடி காமிங்க, அப்படி இந்த இதை காமிங்க, ஃப்ரண்ட் ஹெட்லைட்டை காமிங்க. ஹெட்லைட்டை பொறுத்த அளவுக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு, டிஆர்எல் எல்லாமே A to Z working தான். இந்த வண்டியோட மாடல்னா
2013 model,
2013 model.
13 model, diesel, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
Number of owner ரெண்டே ஓனர். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பாருங்க.
60% இருக்கும்.
வண்டி எல்லா பக்கமும் எல்லாம் இருக்கு. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஸ்கிராச், இது டச்சப் பண்ணலையா,
இல்லை ஒரிஜினாலிட்டியாக இருக்கனால பண்ணலை.
அப்படியே வச்சிருக்கோம். சூப்பர். இந்த இடத்துல இருக்குது.
ஆமாம், சின்ன சின்ன டென்ட்டு தான், ரொம்பலாம் பெருசாக தெரியல.
அது பார்த்தாலாம் தெரியல, பட் ஆனா நம்ம சரி சொல்லிடுவோம் அப்படிங்கிறக்காக.
ஆமாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை, தெரிஞ்சுக்கணும்ல நேரில் வந்தால்.
பேக் சைட்ல பாருங்க, rear defogger, back wiper, sensor, camera, அந்த கேரியர் தான் அந்த வண்டிக்கு ஒரு லுக்கு.
ஆமாம்,
பின்னாடி பாருங்க, ட்ரிப்பு போறதுக்கு செம்மையா இருக்கும்.
5 சீட்டும் 5 சீட்டும் மாற்றி லக்கேஜ் நல்லா வச்சுக்கலாம்.
லக்கேஜும் வச்சுக்கலாம். இங்க ஏசி சைட்ல எல்லாம் ஏசிலாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதான் பசங்களுக்கு தண்ணி பாட்டிலு, அப்புறம் இங்கேயே ஏசியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படி உட்காந்துக்கலாம். இந்த சீட்டை ஃபோல்ட் பண்ணோம்னா போதும்,
படுத்து தூங்கிட்டு வந்தோம். ஜெய்ப்பூர்லேருந்து ஒரு வண்டி எட்டு வரும்போது ஒரு ஆள் படுத்து தூங்கிட்டு வந்தோம், ஒரு ஆள் ஓட்டு வந்தாங்க.
<laughs> அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும்.
பெட்டு மாதிரி இருக்கும். ஆமாம்
செம்மையான வண்டி. அதுவும் இந்த வண்டிலாம் கிலோமீட்டர் சொல்லணுங்க, இத்தனை கிலோமீட்டருக்கு அப்புறம் அத்தனை கிலோமீட்டர்லாம் வேணாம், ஓட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
மெயின்டெனன்ஸும்
மகேந்திரா பொறுத்தளவு நல்லா இருக்கும். இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும்.
டயர் எல்லா டயருமே ஃபுல்லாக தான் இருக்கு.
ஆமாம்.
உள்ள இன்டீரியர் பாருங்க, ரிமோட் கீ வந்துடும். இந்த மாதிரி ரிமோட் கீ வந்துடும். AC, power steering, power windows, interior mirror adjustment, cruise control, airbag எத்தனைனா வருது?
8 ஏர் பேக் வந்துடும்.
8 air bag, ABS. Seat கவர்ஸ்லாம் பாருங்க, ஃபுல்லி லெதர்ல. Floor mat, cut mat, automatic climate control AC, infotainment system டச்சில் ரொம்ப தெளிவாக இருக்கும். குரூஸ் கண்ட்ரோல்னா சொல்லவே வேண்டாம், வேற மாதிரி இருக்கும். பட்ஜெட் அடுத்து மெயின் டாபிக் வந்தாச்சு. ரவி அண்ணன் சொல்லக்கூடிய பட்ஜெட்ல நாளை காலையில வண்டி டெலிவரி ஆகணும், அப்படிப்பட்ட பட்ஜெட்டா இருக்கணும். சொல்லுங்கடா.
கண்டிப்பாக XUV 500 நம்ம கம்மியாக தான் சொல்ல போகிறோம். 2013 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,07,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ்னு ஒரு 8 மாதம் கரண்டாக இருக்குது. இதுக்கு லோன் அவைலபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 லட்ச ரூபா வரை லோன் பண்ணிக்கலாம்.
லோனே பண்ணிக்கலாம். சூப்பர்.
லோன் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,35,000 ரூபா தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி வண்டிலாம் போட்டிருக்கோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வண்டி நம்ம போட்டிருக்கோம்.
ஆமாம்.
ஆனால் இது 2 ஓனரு. அது மாதிரி பட்ஜெட்டும் எப்பவும் சொல்றதுல இருந்து இப்போ கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். 6.60லாம் எனக்கு சம்திங் போட்ட ஞாபகம் இருக்குது. ஒரு வண்டியில்
12 மாடலே நம்ம 6.40 போட்டு 6.10க்கு கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
அப்போ ஏன் அப்போ அந்த கஸ்டமருக்கு அதிகமாக கொடுத்துருக்கீங்களா?
அது சிங்கிள் ஓனர், இது 2 ஓனர், அதனால கம்மியாக தான் சொல்லியிருக்கு. ஒரு வருஷம் கூட 2013 மாடல், 2 ஓனர், ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கு.
ஓகே, சூப்பர்.
வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
ஆனால் வண்டி இது குவாலிட்டி எனக்கு உண்மையாலுமே யார் முந்துறீங்களோ கண்டிப்பாக இந்த குதிரையை ஓட்டிடலாம்.
ஆமாம்.
குதிரை மாதிரி இருக்கு வண்டி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோகார்ஸ் ஷோரூம்லாம். அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு கண்டிப்பாக ரேட்டை குறைச்சி கொடுப்பாங்க. குறைச்சி கொடுக்குறீங்க, கொடுத்துடலாம்ல
கண்டிப்பாக வாங்க, நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். நேரில் வந்து தான் கேட்கணும், ஃபோன்லேயே ஃபைனல் கேட்கக்கூடாது.
எப்படி? கண்டிப்பா நிறைய பேர் கேட்பாங்க. அதுல அவர் சொன்னார் நீங்க எனக்கு ஃபைனல் பண்ணி தாங்கன்னு கேட்பாங்க.
நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு பண்ணி தரேன்.
நேர்ல வந்து குவாலிட்டியை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. ஏனமே யூஸ் பண்ணி கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.